இப்போ பினான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அட்ரஸ் காப்பி பண்ணிட்டு வந்துடணும். காப்பி பண்ணிட்டு வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா ப்ரொஃபைல் போய்ட்டு ப்ரொஃபைல் வந்து
குட்டி படுத்தங்கம் சுத்திச்சு.
வித்ட்ராவல் வாலெட்டுங்கிற டச் பண்ணிவிட்டு வித்ட்ரா பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்டிடி அட்ரஸ்ன்னு இருக்குது.
சாப்பிடும் போது கொஞ்ச நேரம் பார்க்கணும், அவ்வளோதான். எனக்கு ஃபீவர் அடிக்குதுல்ல சாமி. இந்த டைம்ல வேற தலையும் வலிக்குமா.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம பினான்ஸில் அட்ரஸ் காப்பி பண்ணியிருக்கோம்ல, அந்த அட்ரஸ் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு கீழே அப்டேட் கொடுத்துடணும்.
அதனால ஃபோனும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருக்க வேவ்ஸ் எல்லாம் கண்ணு உடம்புக்குலாம் போய் ஜெர்ம்ஸ் அதிகமாகும்.
அப்டேட் கொடுத்தா your address is updated successfully, அந்த அட்ரஸ் வந்துருச்சு.
பத்தியா தூரமாக வச்சாலுமே அந்த வேவ்ஸ் எல்லாம் உடம்புக்கு தான் சாமி வரும்.
இப்போ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அட்ரஸ் வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு டாலர் வந்துடும்.
ரொம்ப தூரமாக வச்சாலுமே அதெல்லாம் பார்த்தா கண்ணுக்கு கெடுதல், நமக்கே தெரியலையேடா செல்லம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வித்ட்ராவல்னு ஆப்ஷன் இருக்குது, அந்த வித்ட்ராவல் ஆப்ஷன் டச் பண்ணணும். நியூ வித்ட்ராவல் இருக்குது, அந்த ஆப்ஷன் டச் பண்ணணும்.
டென் இயர்ஸ்க்குள்ள
நியூ வித்ட்ராவல் டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நியூ வித்ட்ராவல் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செலக்ட் வாலெட்னு இருக்குது. செலக்ட் வாலெட் நீங்கள் டச் பண்ணினாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ட்ரேடிங் வாலெட்டா இல்லை ப்ராஃபிட் வாலெட்டான்னு கேட்கும். நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட் வாலெட்டை டச் பண்ணணும். ட்ரேடிங் வாலெட்னா உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு டெய்லி ரெண்டு பர்சன்டேஜ் வருதுங்களா, அந்த உங்களுக்கு பர்சன்டேஜ் இன்கம் வர மாதிரி அந்த இன்கம் எடுக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் ட்ரேடிங் வாலெட்டுங்கிற ஆப்ஷன் டச் பண்ணணும். இப்போ நம்ம வந்து பைனரி இன்கம் எடுக்க போகிறோம். பைனரி இன்கம் நமக்கு வந்து ப்ராஃபிட் வாலெட் தான். ப்ராஃபிட் வாலெட்டை டச் பண்ணிடணும். அடுத்தது செலக்ட் ஆப்ஷன் கேட்குது. அது யூஎஸ்டிடியா பிடிசின்னு கேட்குது. நம்ம யூஎஸ்டிடி கொடுத்துக்கிறோம். யூஎஸ்டிடி ஓகே. அந்த அட்ரஸ் இங்கே வந்துருச்சு. நம்ம கொடுத்த அட்ரஸ் இங்கே வந்துருச்சு. Ten percent service charge fees போயிடும். என்ட்ரு த அமௌண்ட்டுன்னு கேட்குது. எவ்வளோ அமௌண்ட் இருக்குது மேலே பேலன்ஸ் மேலே காட்டுது பாருங்கள். அந்த அப்படியே இங்கே போட்டுருங்க. ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தாறு புள்ளி ஃபைவ் ஜீரோ.
அதுக்கு மேல
ஸோ இது கொடுத்தாச்சு.
இது
ஸோ இப்போ எவ்வளோ டாலர்னு கொடுத்தாச்சு. எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்குது. ப்ராஃபிட் வாலெட்டு யூஎஸ்டிடி வித்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிடியாக கொடுத்துக்குறோம். செலக்ட் பீஸ் வந்து அமௌண்ட் எவ்வளோ மேலே காட்டிடும்.
ரெஸ்ட் எடுங்க சாமி, அப்பதான் ஜெர்ம்ஸ்
இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்தா உங்களுடைய பினான்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து போனால் ஒரு டென் மினிட்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாலர் வந்து ரிசீவ் ஆயிரும். இப்போ இந்த மாதிரி வித்ரா கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய ஓடிபி உங்கள் மெயிலுக்கு போகும். அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் அதை போடணும். மெட்டோஜன் ஒரு ஓடிபி வந்துருக்கு பார்த்தீங்களா?
ம்.
ஒரு வெரிஃபிகேஷன் கோடுன்னு போடுறது பார்த்தீங்களா? இதை அப்படியே நீங்கள் காப்பி பண்ணிக்கிங்க. காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் போயிட்டு
எங்கடா செல்லம்?
என்ட்ரு த ஓடிபி இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ வித்ட்ரா கொடுங்க.
சரி, ஃபீவர் குறையட்டும் சாமி.
அது தாக்குதா சாமி?
வித்ட்ராவல் ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சுங்களா?
அப்ப நீ சாமி.
அவ்வளோதான், இதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க.
அப்படியா? அப்பா கூட ஒரு முக்கியமான ஒரு சார் பேசிட்டு இருக்காரு, வெயிட் பண்ணுங்க.
வித்ட்ராவல் கொடுத்து முடிச்சாச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு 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 பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழிச்சு நீங்கள் போய் உங்கள் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாலர் ரிசீவ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் மிண்டா ஜோன்ஸில் வந்து வித்ட்ராவல் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க.